மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளராக எம்.ஏ.பேபி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மதுரையில் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாட்டில் இந்த அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு மதுரையில் கடந்த இரண்டாம் தேதி முதல் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த மூன்றாம் தேதி கூட்டாட்சி கோட்பாடு இந்தியாவின் வலிமை என்ற தலைப்பில் நடந்த மாநில உரிமைகளை பாதுகாக்கும் கருத்தரங்கில் முதல்வர் ஸ்டாலின், கேரள முதல்வர் பினராயி விஜயன், கர்நாடகா உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் பேசினார்கள். மாநாட்டின் கடைசி நாளான இன்று கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், பொலிட் பீரோ உள்ளி உறுப்பினர்கள் மற்றும் புதிய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தேர்வு இன்று நடைபெற்றது. இதில் கேரளா முன்னாள் கல்வி அமைச்சர் எம் ஏ பேபி கட்சியின் அடுத்த தேசிய பொதுச் செயலாளராக அறிவிப்பை தற்போது கேரளா முதல்வர் அறிவித்தார். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் சிபிஎம் கட்சியின் மாநாடு நிறைவடைய உள்ள நிலையில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக பிரகாஷ் காரத் இந்த பதவி பேபியின் பெயரை பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. மாநாட்டின் நிறைவாக இன்று மாலை மூன்று மணிக்கு பாண்டிகோயில் ரிங் ரோட்டிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியின் பங்கேற்கும் பேரணியானது நடைபெறுகிறது. ரிங் ரோட்டிலிருந்து மஸ்தான்பட்டி அருகே இந்த பேரணி முடிவடையும் நிலையில் தற்போது இந்த கட்சியின் அகில இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் எம் ஏ பேபி தேர்வு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.